ஓய் பட்டாசுமா, நான் இப்போ தான் வீட்டிலேருந்து கிளம்பியிருக்கேன்.
ஓ, இப்போ தான் கிளம்புறீங்களா? ஓகே ஓகே, பார்த்து கேர்ஃபுல்லாக வாங்க.
அதெல்லாம் கேர்ஃபுல்லாக தான் வருவேன். என்ன, உங்கள் வீட்டில் எல்லோரும் தூங்கிட்டாங்களா?
இல்லை பேபி, இன்னும் யாரும் தூங்கலை. நாளைக்கு பாட்டி ஊருக்கு போகிறோம்ல, அதை பற்றி பேசிகிட்டு இருந்தாங்க. அப்பா இப்போ தான் வந்தாரா, அதான் சித்தப்பா, அப்பா, அம்மா, சித்தி எல்லோரும் பேசிகிட்டு இருக்காங்க. அக்கா பார்த்துக்கிறேன்னு சொல்லியிருக்காங்க, அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஓ, உங்கள் அக்கா இருக்காங்களா? அப்போ ஓகே பட்டாசுமா, வந்துட்டே இருக்கேன்.
ம், பார்த்து வாங்க.
டேய் சின்னவனே, கட்சி மீட்டிங்லாம் ரெடி பண்ண சொன்னேன்ல, எல்லாம் பார்த்துட்டு தானே இருக்க? உன்கிட்ட நம்பி ஒரு வேலையை கொடுத்துருக்கேன், ஒழுங்கா பார்க்குறியா இல்லையா? அதெல்லாம் 2 நாளாக அந்த வேலையாக தான் நான் அலைஞ்சிட்ருக்கேன், நான் பார்த்துக்கிறேன்ப்பா. டேய், பேசிகிட்டு இருக்கும்போது எவன்டா இந்த நேரத்தில் ஃபோன் பண்ணுறது? என்ன பூஜா இந்த நேரம் கால் பண்ணியிருக்கான்? டேய், உன்னை தான் கேட்குறேன், இந்த நேரத்தில் எவன்டா ஃபோன் பண்ணிட்டு இருக்குது? அதெல்லாம் மீட்டிங் விஷயமா தான், நான் பேசிக்கிறேன். சரி போய் பேசு. ஓய், என்ன எந்த டைமில் கால் பண்ணியிருக்க?
எதுக்கு சார் கால் பண்ணுவாங்க? பேசுகிறதுக்கு தான். 2 நாளாக பார்க்க தான் முடியல, அட்லீஸ்ட் கால் பண்ணியாச்சும் பேசலாமே, அதுக்காண்டி தான் கால் பண்ணேன். ஏன் கால் பண்ணக்கூடாதா?
அதெல்லாம் கால் பண்ணலாம், ஒன்றும் இல்லை. ஆமாம்மா, சாரி, கொஞ்சம் ஒர்க்கு, அதான் ஜாகிங் வர முடியல. கட்சி மீட்டிங்க்கு ரெடி பண்ண அப்பா ஒர்க் கொடுத்துட்டாரு என்கிட்ட தான். ஸோ கரெக்டாக பண்ணணும்ல, என்னை நம்பி கொடுத்துருக்காங்க. கொஞ்சம் சென்னை வர போயிட்டு வந்தேன்னா கொஞ்சம் பிஸி ஆகிட்டேன்.
ஓ அப்படியா அருண், உன்னை 2 நாளாக பார்க்கலையா? என்னால் நார்மலாகவே இருக்க முடியல, உன்னை தான் பார்க்க முடியல. அட்லீஸ்ட் உன்னோட வாய்ஸாச்சும் கேட்கலாமேன்ட்டு தான் கால் பண்ணேன். ரொம்ப ரொம்ப மிஸ் பண்ணேன் தெரியுமா? மிஸ் பண்ணிகிட்டே தான் இருக்கேன். Miss you so much Arun.
Pooja, என்னை அவ்வளோ மிஸ் பண்ணுறியா? என்னை எப்படி பிடிச்சது உனக்கு? நான் அவ்வளோலாம் ஒர்த்து இல்லையே.
அருண், எப்படிலாம் பேசாத. உனக்கு என்ன குறைச்சல்? எனக்கு ஒன்று மட்டும்தான் பிடிக்கும். கல்யாணம் ஒன்று பண்ணால் அது உன் கூட மட்டும்தான்.
என்னெல்லாம் ஒரு பொண்ணு இந்த அளவு லவ் பண்ணுறான்னு என்னால் நினச்சி கூட பார்க்க முடியல. பூஜா, சீக்கிரமாகவே உன்னோட காதலை நான் ஏற்றுப்பேன். என்னோட காதலை உனக்கு மட்டும்தான் அள்ளி அள்ளி கொடுப்பேன். அந்த நாள் சீக்கிரமாகவே வரும்.
அருண், அருண், லைனில் தான் இருக்கியா?
ஆ, லைனில் தான் இருக்கேன், சொல்லு பூஜா.
இல்லை, நீ தான் கொஞ்சம் பிஸியாக இருக்கியே. நாளைக்கு ஃப்ரீயாக கொஞ்சம் மீட் பண்ணலாமா?
ம், ஓகே பூஜா, எங்கே வரணும் மட்டும் சொல்லு, நான் வந்துடுறேன். பார்க்கலாம், சரியா?
ஆ ஓகே, நாளைக்கு மார்னிங் வந்துட்டு எங்கே வரணும்னு உனக்கு சொல்கிறேன், சரியா?
வாரத்தில் எத்தனை நாள் பார்ப்பது? அன்றாடம்
ஓய் பட்டாசுமா, என்னடி பண்ணுற?
ஆ, உங்களுக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன்.
அப்படியா? அவ்வளோ லவ்வா மாமா மேலே?
ஏபி, என்ன பேசுகிறீங்க? எவ்வளோ லவ் இருக்குது தெரியுமா உங்கள் மேலே எனக்கு?
அப்படியா அடிச்சலாம்?
ஆமாம், அப்புறம் இல்லாமையா? Baby, love you.
Love you Doody பட்டாசு. அவ்வளோதானா? வேற எதுவும் இல்லையா?
ஆஹா, அதெல்லாம் இருக்கட்டும். குட் நியூஸ் என்ன, அதை சொல்லுங்கள் ஃபஸ்ட்டு.
அடிப்பாவி, நான் கூட என்னை பார்த்தா எல்லாம் மறந்துடுவேன்னு நினச்சா கரெக்டாக கேட்குறியே. நல்லா ஷார்ப்பு தாண்டி நீ.
பேபி சொல்லுங்க.
ஆஹா, அதெல்லாம் சொல்லலாம். அப்புறம் மாமா எதுக்காக வந்தேன் உனக்கு தெரியுமா? ஞாபகம் இருக்கா?
ஆ, குட் நியூஸ் ஒன்று இருக்குன்னு சொன்னீங்க. அதை வந்துட்டு ஃபோனில் சொன்னால் நல்லா இருக்காது, நேரில் வந்துட்டு ஃபேஸ் டு ஃபேஸ் பார்த்துட்டு சொன்னால் தான் நல்லாயிருக்கும் சொன்னீங்க. அதனால தான். விஷால், என்ன பண்ணுறீங்க? பேபி.
ஏண்டி பிடிக்கலையா?
அப்படி இல்லை.
வேற எப்படி?
அது வந்து
என்ன பட்டாசு, ஓகேவா?
போங்க பேபி.
என்னை விட்டுலாம் எங்கேயும் போக முடியாது.
பேபி போதும் விடுங்க, டைம் ஆச்சு.
அதெல்லாம் முடியாது.
விஷால், என்ன பண்ணுறீங்க? போதும்.
அதெல்லாம் முடியாது.
ஆர்த்தி.
ஐயோ அக்கா, சொல்லுக்கா.
டைம் ஆச்சு வாடி.
கனி, ஒரு 10 மினிட்ஸுங்க அனுப்பிச்சி விட்றேன்.
இதுக்கு மேலே சமாளிக்க முடியாதுப்பா. 5 மினிட்ஸ் தான், சீக்கிரம் அனுப்பிடுங்க.
ஆ okay okay.
கடைசி வரைக்கும் நீங்கள் என்ன குட் நியூஸ் சொல்லவே இல்லை.
அது என்னன்னா, நீ வசந்தி அக்காவுக்கு பயந்துட்டு இருந்தல, இனி பயப்பட வேண்டாம்.
ஏன், என்னாச்சு?
லூஸு, அது ஒன்றும் இல்லை. வசந்தி அக்கா நம்ம லவ்க்கும் சிவா கனி லவ்க்கும் ஓகே சொல்லிட்டாங்க.
வாவ், நிஜமாவே வா?
ஆமாம்.
ஓ சூப்பர். அக்கா தெரிஞ்சால் ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருப்பாங்க. நான் போய் சொல்கிறேன்.
அதெல்லாம் அவன் ஈவினிங்கே உங்கள் அக்காவை பார்த்து சொல்லிட்டான்.
ஆ அப்படியா? எனக்கு தெரியவே தெரியாது.
ம், உனக்கு நான் சொல்லணும்னு சொல்லிட்டு தான் அவங்க ரெண்டு பேருமே அவன்கிட்ட சொல்லலை.
ஓ அப்படியா? ஓகே ஓகே, ஹாப்பி தான்.
சரி ஓகே, மாமா கிளம்பட்டா?
ம், கிளம்புங்க கிளம்புங்க. அக்கா கொடுத்த 5 மினிட்ஸ் முடிஞ்சுச்சு.
அடிப்பாவி துரத்துறதுலையே இருக்கா.
ஆ அப்படிதான். நீங்கள் வந்த வேலை முடிஞ்சுல, கிளம்புங்க.
லூஸு அழகி. சரி போயிட்டு வரேன்.
ம், குட் நைட், ஸ்வீட் ட்ரீம்ஸ்.
எங்கே தூங்குறது? உன்னை நினச்சி நினச்சி தூக்கமே வர மாட்டேங்குது.
ஓ அப்படியா? இன்னைக்கு வசனம் முடிஞ்சுங்க, கிளம்பலாம்.
டேய் விசாலு, உன்னோட ராஜதந்திரம் எல்லாம் வீணா போச்சே.
டார்லிங், இவன் இப்போ ரொம்ப ரொம்ப சேட்டை பண்ணுறான். சொல்லு பேச்சு கேட்கவே மாட்டேங்கிறான். என்னென்னு கேளுங்க. எப்பயும் உங்கள் அம்மா கூடயே தான் சுட்டுட்டு இருக்கான். ரெஸ்பெக்டே இல்லாமல் பேசுகிறான்.
ஓகே ஹனி, நான் பார்த்துக்கிறேன்.
இவன் என் கூட ஒட்டவே மாட்டேங்கிறான். உங்கள் அம்மா கூடவே தான் இருக்கான். ஆனால் அவங்க ரெஸ்பெக்ட் இல்லாமல் வளர்க்குறாங்க. ஒழுங்கா வளர்க்க சொல்லுங்க.
ஏம்மா?
ஆடா, என்னடா புருஷன் பொண்டாட்டி சேர்ந்து வந்திருக்கீங்க?
ஒழுங்கா நான் சொல்லாத பேசுங்க உங்கள் அம்மா கிட்டே.
ம், ஓகே ஹனி.
உங்ககிட்ட ஒழுங்கா பேசுங்க.
ரெண்டு பேருக்குள்ளேயே பேசிட்டு இருந்தா எனக்கு என்ன தெரியும்? என்ன சொல்லு?
ஆ ஆ அது வந்து என்னம்மா தூங்கிட்டேனா அவன்?
ஐயோ, இவரை வச்சுட்டு என்னதான் பண்ணுறதோ. எங்கே பேசணும்னு சொன்னால் அங்கே போல்டாக பேசுறதே இல்லை.
அதெல்லாம் தூங்கிட்டான். என்னன்னு சொல்லு. என்னமோ உன் பொண்டாட்டி பின்னாடி இருந்து ஏதோ சொல்லிட்டு இருக்கா. என்ன சொல்லு ஒழுங்கா எதுவாக இருந்தாலும்.
அது வந்துமா, இவனை நீ ஒழுங்காவே வளர்க்க மாட்டியான். அது இல்லாமல் நீ நல்ல பழக்கத்தை சொல்லி கொடுக்க மாட்ற. அவங்க அம்மா கூடயே அவ ஒட்ட மாட்றான். என்ன பண்ணி வச்சிருக்கான்னு கேட்குறா.
டேய், நான் 3 பிள்ளைங்களை வளர்த்தவ, எனக்கு தெரியாதா பிள்ளை எப்படி வளர்க்கணும்னு? ஆ, என்ன பேசுகிற நீயே?
ஆ ஆ அதெல்லாம் சரிதாம்மா. அவங்க அம்மா கூட அவன் ஒட்ட மாட்டானே, அதுக்கு தான் என்ன அதாம்மா கேட்க வந்தேன்.
ஆமாம், ஒழுங்கா பிள்ளைய வளர்க்காம செல்லு செல்லு செல்லையே நோண்டிட்டு கிடந்தா அவன் என்னடா அவன் மேலே ஒட்டுவான்? பாசமாக பார்த்துக்கிறது நான் தான். அப்போ யார் மேலே பாசம் இருக்கோ அவங்க கூட தானே இருப்பான்.
ஆன்ட்டி, ஏன் இப்படி போய் சொல்கிறீங்க?
ஏம்மா கோனி, நான் எதுக்குமா போய் சொல்ல போகிறேன்? டேய், நான் எப்படி பிள்ளைய வளர்த்தாலும் உன் பொண்டாட்டி என்னை குறை சொல்லணுன்றதுக்கே ஏதாச்சும் சொல்கிறா. நீ அதெல்லாம் நம்பிட்டு இருக்காத. நம்புனாலும் பரவாயில்ல, எனக்கு தெரியும் பிள்ளைய எப்படி வளர்க்கணுன்ட்டு. இஷ்டம் இருந்தால் அவளை வளர்க்க சொல்லு, இல்லாட்டி நானே பார்த்துக்கிறேன். ஒன்றும் பிரச்சனை இல்லை.
இதுக்குதாம்மா உங்க ரெண்டு பேர் நடுவில் நான் வர்றதே இல்லை. என்னமோ பண்ணுங்க, என்ன ஆள விடுங்க.
சரிடா, நாளைக்கு ஒரு தங்கச்சிலாம் வருவாங்க. ஆ, என்ன ஏதுன்னு பார்த்துக்கோ.
ஆன்ட்டி, அதெல்லாம் நான் ரெடி பண்ணிட்டேன். ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை.
ஆ சரிம்மா கோனியே.
ஐயோ, my name is Honey aunty. எவ்வளோ டைம் நான் ரிப்பீட் சொல்கிறது?
இது எனக்கு வாயில வரலம்மா கோனி.
டார்லிங், என்ன சிரிக்கிறீங்க?
கோனி.
டார்லிங்.
ஏன் அனிதா, உங்கள் அம்மா ஊருக்கு போயிட்டு ஒரு 4 நாள் ஸ்டே பண்ணிட்டு அப்படியே கிளம்பலாம் நம்ம.
ஆ சரிங்க. அதான் அக்கா வீட்டில் ஒரு 4 நாள் ஸ்டே பண்ணியாச்சு. குலதெய்வ கோயிலுக்கு ஒரு நாள் போயிட்டு வந்துட்டோம். அம்மா வீட்டில் ஒரு 4 நாள் இருந்துட்டு அப்படியே கிளம்பலாங்க.
உனக்கு ஓகே தானே? எக்ஸ்ட்ரா 2 நாள் இருக்கலாம்னா இருக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
அது அம்மா ஊருக்கு போயிட்டு வேணால் சொல்கிறேங்க. 4 நாளாக நான் பிளான் பண்ணியிருக்கேன், எப்படின்னு பார்த்துக்கலாம்.
ம் சரி அனிதா.
சரி தூங்குங்க, டைம் ஆச்சு.
எனக்கு தூக்கம் வரலையே.
ஆமாம், சின்ன குழந்த கொஞ்சுறதுக்கு.
என் பொண்டாட்டியை நான் கொஞ்சுறேன், உனக்கு என்ன?
ஏங்க தூங்குங்க.
அதெல்லாம் முடியாது.
என்ன டோர் ஓப்பன் பண்ணுற சவுண்ட் கேட்குது? ஒருவேளை விஷாலோ? ம், வரட்டும், பார்த்துக்கலாம்.
சை, இவளா?
என்ன விஷால், அவுட்டிங்லாம் போயிட்டு வந்துட்டீங்க போல?
அது உனக்கு சொல்லணும்னு அவசியமே கிடையாது.
என்ன விஷால், என்னை பார்த்தா இவ்வளோ கோவப்படுறீங்க?
ம், எதுக்குன்னு யோசிச்சு பாரு, அப்போ புரியும் உனக்கு.
என்ன விஷால், என்னோட ட்ரெஸ்ஸிங் சென்ஸ் நல்லா இல்லையோ?
ம், எந்த இடத்துல எப்படி ட்ரெஸ் பண்ணணுமோ அது மாதிரி பண்ணால் யாருக்கும் எந்த பிரச்சனையும் கிடையாது.
ஓ அப்படியா? நான் வீட்டிலலாம் அப்படி தான் ட்ரெஸ் பண்ணுவேன். ஏன் என்னோட ட்ரெஸ்ஸிங் சென்ஸ் உங்களுக்கு பிடிக்கலையோ?
அம்மா, எனக்கு தலைவலிக்குது, கொஞ்சம் போகணும், வலிய விட்டுறியா?
விஷால் பார்த்து.
ஏய் கையெடு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருமே நலமாக இருப்பீங்கன்னு நம்புகிறோம். சாரி ஃப்ரெண்ட்ஸ், 2 டேஸாக வந்துட்டு என்னால் ரெகுலராக வீடியோ போட முடியல. ரீசன் என்னென்னா, நான் ஊருக்கு வந்திருக்கேன். இந்த வீக்கும் ஊரில் தான் இருப்பேன். ஸோ என்னால் ரெகுலராக வீடியோ போட முடியுமான்னு தெரியல. வாய்ஸ் வந்துட்டு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக தான் இருக்கும். நாய்ஸ் உங்களுக்கு கேட்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா இங்கே சவுண்டு அதிகமாக இருக்குது, பேக்ரவுண்ட் சவுண்டு. ஸோ என்னால் அதனாலையும் வீடியோ மேக் பண்ண முடியாது. இந்த வீக் வந்துட்டு மேக்ஸிமம் வந்துட்டு நான் வீடியோ போட ட்ரை பண்ணுறேன். இந்த 1 வீக் மட்டும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீக்லேருந்து நான் ரெகுலராக வீடியோ போட்டுறேன், சரிங்களா? இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். மறக்காமல் நம்ம வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ நீங்கள் கொடுத்துருக்க ஆதரவு மாதிரி எப்போவுமே எங்களுக்கு தொடர்ந்து உங்களோட ஆதரவை கொடுத்துக்கிட்டே இருங்க. ரொம்ப ரொம்ப நன்றி ஃப்ரெண்ட்ஸ், எனக்காக வெயிட் பண்ணதுக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு முடிஞ்சால் வீடியோ மேக் பண்ணி போடுறேன். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாங்களா? பாய்.